தாழ்வாழ்க என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க.
ஆகமம் பாடு வாழ்க.
ஆகமம் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பெண்கடல்கள் வெண்கடல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பெண்கடல் தன் பெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவியார் ஓங்கிருக்கும்
ஓங்கிருக்கும் சீரோர் கடல் வெல்க. சீரோர் ஓங்கிருக்கும் சீரோர் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை முனைமுழுதோ ஓய உரைப்பணியார் தன்னுதலா தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எயிலா கழலிலங்கி விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்காய் விளங்கொலியாய் என்றிறந்து எல்லை இலாதானே நின்றதும் சீர் சொல்லாவினையே புகழுமாறு கொண்டறியேன். உள்ளாகி புழுவாய் புழுவாய் மரமாகி கல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தே வெண்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று விழுத்தே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாகின்ற மெய்யா விமலா வினைப்பாரா வேதங்கள் ஐயா என ஓங்கி அந்தணன் புண்ணியனே மெய்யாய் தனியாய் யமானம் யாம் விமல பொய்யானவையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெல்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அணிவிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிடுதி இல்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை பொருளிப்பாய் என்றொழும்பில் நாட்டத்தின் நேரியாய் சிலையாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணனொடு நெய்கலந்தார் போல திறங்கழியா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே நிறங்களோர் எங்களுடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் அருள்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை மரம்பாவம் என்னும் அருகையினால் கட்டி புறந்தோல் போர்த்தென்னும் புழுவழுக்க மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தோ வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நிலந்தான் இல்லாத சொல்லேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீங்கள் காட்டி ஞாயிற்கிளையாய் பிறந்த அடியேற்கு தாயை சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த குலச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பக்தருக்கு பாதிக்கும் வாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சம் பெற பேராறுகின்ற பெருமை பேராதே ஆறா அமுதே அருளா பெருமானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஒழுக்கி ஆதிராய் நின்றானே இன்பமோ துன்பமோ இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாதையுமாய் அல்வையுமாய் ஜோதியனே துணிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாதி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டணி ஞானத்தால் கொண்டுணர்வா தங்களுக்கு நோக்கரிய நோக்க நோய்க்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தானித்தாகின்ற தோற்றச் சுடரொளியாய் கொள்ளாத உன்னுணர்வாய் மாற்றமா வையகத்தில் வெவ்வேறாய் வந்தறிவாய் தேற்றனே தேற்ற தெளிவே சிந்தனையுள் ஊற்றாக உண்ணார் அமுதே உடையானே வேற்றி விகார உலகத்தில் உட்கிடப்ப ஆத்தேன ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமோ கள்ள புலப்படமை கண்டளிக்க வல்லானே நல்கெழுதி தங்கம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்மாமி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உலா சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து உணர்ந்து ஓனது அரியவன் நிலவுலாவிய நிம்மதி வேதியன் அழகில் ஜோதிடன் அம்பலத்தாடுவான் மலரிலம் வழி வாட்டி வணங்குவோம். ஆறிரு சரந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை ஊரிசை தனிவேல் வாழ்க பொக்குடம் வாழ்க சென்று ஏறிய மஞ்சை வாழ்க யானை வாழ்க மாசிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரையார் எல்லாம் என்னருங்கலைகள் வாழி இறைவனல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் மொழியில் வாழி கண்ணுரை மணியேயான கருமறை பொருளே வாழி விண்துணை உலகமெல்லாம் விண்துணை வாழி வாழி விண்துணை வாழி வாழி.